ராம சீனிவாசன் பேரு. அவர் தன்னை அடையாளம் காட்டுவதற்காக என்னை பற்றி பேசி கட்சி பற்றி பேசுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலோட அண்ணா திமுக காணாத போதுமா? கண்டுபிடிச்சு கொடு நீ. ஏய், உன்னை போல எத்தனை பேரை பார்த்தவங்க அண்ணா திமுக. அண்ணா திமுக வரலாறு உனக்கு தெரியுமா? நான் உட்பட மேடையில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் இந்த கட்சிக்கு உழைத்தவர்கள். இன்றைக்கு தமிழகத்திலேயே அதிக தொண்டர் நிறைந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. எங்களை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அண்ணா திமுக இருக்காதா பொறுத்திருந்து பாரு. இந்த தேர்தலோடு உன்னை போல் வெற்றி அரசியல் படுகிற வெற்றி அரசியல் பண்ணி கொண்டிருக்கின்ற நபர்கள்லாம் இந்த தேர்தலோடு அடையாளம் காணாமல் போய்விடுவீர்கள்.
நான் தேர்தலுக்கு முன்னால சொன்னேன், இந்த தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி இல்லை என்றால் அதிமுக மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும்னு சொன்னேன்.
அதுதான்.
அதை கேட்டுட்டு ஐயா எடப்பாடியார் வந்து மதுரையில பேசின கூட்டத்தில், மதுரையில யாரோ ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறாரா ராம ஸ்ரீனிவாசன், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, இது எவ்வளவு பெரிய இரும்பு கோட்டை அப்படிலாம் பேசினார். ஐயா சவால் விட்டார். நான் அந்த இதெல்லாம் கேட்டேன். நான் சவால் விடலைங்க, யதார்த்தத்தை சொன்னேன். இன்னைக்கு என்ன இருக்கு மதுரையில? உங்க கோட்டை தகர்ந்து இருக்குல்ல மதுரையில, கன்னியாகுமரியில, திருநெல்வேலியில அதிமுக நான்காம் இடத்துக்கு போயிடுச்சு இல்லையா? தூத்துக்குடி தவிர மற்ற இடங்கள்லாம் பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸலண்டா இருக்குல்ல. எந்த பிஜேபி வேட்பாளரும் தாமரையில போட்டியிட்ட யாரும் ஒரு லட்சம் ஓட்டு குறைச்சு வாங்கியிருக்காங்களா தமிழ்நாட்டில் இன்னைக்கு? மதுரையில ரெண்டு லட்சத்தி இருபத்தோராயிரம். நீங்க கூட ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இது இப்போ எவ்வளவு பெரிய வெற்றி. நேற்று வரைக்கும் என்ன சொன்னீங்க நீங்க? நோட்டா கீழே ஓட்டு வாங்குற கட்சி, முதல்ல ஒரு பூத்துக்கு ஒரு ஓட்டு வாங்க பாருங்க அப்படின்னு பேசுனீங்க. அதனால எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸ். பிஜேபி அலையன்ஸ் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. ஏடிஎம்கே அலையன்ஸ் இருபத்தி மூணு பர்சன்ட் வாங்கியிருக்கு. திமுக அஸ் அலையன்ஸ் அதுக்கு ஆறுல இருந்து ஏழு சதவீத வாக்கு குறைஞ்சிருக்கு. இதுதான் எங்க வெற்றி. அப்ப மக்கள் வந்து எங்களுக்கு நம்பி வாக்களிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரை பத்தி அவங்க அசஸ் பண்றாங்க. அதுதான் வெற்றி. இந்த ஆன்வேர்டு மார்ச் தொடரும்ல. இது சட்டமன்றத்தில் இதை விட அதிகமாக ரெஃப்ளெக்ட் ஆகும்ல. அதிமுக இன்னைக்கு ஏழு இடங்களை டெபாசிட் இருந்திருக்கு. சில தொகுதிகளில் நான்காம் இடம் போயிருக்கு இல்லையா? எங்க கூட்டணியை விட ஐந்து சதவீதம் தான் அவங்க கூட்டணி அதிகமாக ஓட்டு வாங்கியிருக்கு. இதுதான் யதார்த்தம்.